நீரிழிவு நோய்க்கு ரத்தம் உள்ளே வரதே ரொம்ப லோவாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வருதுன்னா அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்துடும். அது முக்கியமாக பாதங்களுக்கு வரும்போது செவன்ட்டி பர்சன்ட் வராமல் தேர்ட்டி பர்சன்ட் தான் வரும். ஸோ ஆல்ரெடி ப்ரெஷர் சோர், அதாவது சொரணை இல்லாத ஒரு இடம், புண்ணான இடம், சீக்கிரம் ஆறாமல் போயிட்டுருக்கு, இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனால அது ஸ்ப்ரெட்டாக காமிச்சிருக்கு. இதுக்கு மூணாவது அடி வந்து அதுக்கு ரத்த ஓட்டம் நல்லா வந்தால் தானேங்க அது தன் தன்னுடைய நியூட்ரிஷனை வச்சு அந்த தோலை வளர்த்துக்கும்.
ம்.
அது even to fight infection you need blood supply, or you to supply oxygen to the area you need blood supply, இல்லையா?
recovery. ம் ம்
இப்போ அது கூட கம்மியாக இருக்கும்போது அந்த மாதிரி கால்களில் எப்படி ஆறுங்க சீக்கிரமாக? அப்போ என்ன ஆகும், கடகடன்னு அந்த கலர் வந்து கருப்பாக மாறின்னு இருக்கும், கேங்க்ரீன் அப்படின்னு சொல்கிற சுச்சுவேஷன் வருது.
ம்.
ஸோ அப்போ தான் அது கால் வந்து அந்த விரல்களோ அந்த கால் அந்த பகுதியோ ஆம்புடேஷன் அப்படின்ற ஒரு சர்ஜரி பண்ணி எடுத்துடுறோம். பட் இது ரொட்டீனாக நடக்க வேண்டியதில்லை. இதில் பெரும்பாலும் அந்த நபரோடைய அஜாகிரதையும் ஒரு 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 எகத்தாளமான ஆட்டிடியூடு தான் அது பின்னாடி இருக்குது.